இந்த பதிவு யாருக்குன்னா, எல்லாரும் என்கிட்ட கேட்கல, நெல்லை வேலு, இந்த jesurathi அம்மா டீச்சர் அம்மா ஃபேமிலி என்னாச்சு, அதை பற்றி பேசவே மாட்டேங்க கேட்கல. இல்லை பேசுறதுக்கு என்ன இருக்குது? அவ எல்லாரும் ஒன்றா சேர்ந்துட்டாவுல. இல்லை பெரிய வீடு கட்டிருக்காங்க. அப்புறம் எல்லாரும் நான் எப்படி இருந்தாங்க, சண்டை போட்டு கிடக்காங்க, கோர்ட்டில் கேஸு வேறு, இதில் வேறு கோர்ட்டில் கேஸெல்லாம் போட்டிருந்தாங்களே, எப்படி ஒன்றா சேர்ந்தாங்க வச்சேன்னு கேட்க. நான் என்னால் பார்க்கேன், ஒன்றா சேர்ந்துருக்காங்க, எல்லாரும் ஜாலியாக சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ யாரெல்லாம் சேர்ந்துருக்காங்கன்னா, மகா புருஷன் சேர்ந்துருக்காங்க, மகனும் மருமகளும் இன்னும் போகல அந்த அதுக்குள்ளே என்னன்னு தெரியல ஐயா, சரியா? அதனால் இப்போ இந்த அம்மா வேற பாட்டெலாம் படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எங்கள் வீட்டில் என்ன எல்லா நாளும் கார்த்திகை அப்படின்னு போட்டிருக்காங்க. சரியா? ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது நான் சொல்லி அந்த அம்மா திருந்திருக்காங்கன்னா பாருங்களேன். இத்தனை நாளாக நான் வீடியோ போட்டு jesurathi அம்மா திருந்துங்க, சந்தோஷமாக இருங்க, ஒன்றா வாழுங்க, ஒன்றா சேருங்கன்னு சொன்னேன். அதனால் இப்போ வீட்டுக்காரரும் மகளும் சேர்ந்துட்டாங்க பிரிக்கியா. இப்போ மகன் பிரகனும் மருமக சினேகா அவள் ரெண்டு பேரும் வரணும். வந்துட்டோம்னா குடும்பம் சூப்பராக இருக்கும். அதே நேரம் வரும், வெயிட் பண்ணுங்கள், அடுத்த வீடியோ வரும். திடீர்னு அவங்களுக்கு ஏதாவது ஒரு குடுமிப்பிடி சண்டை வரும், மாமியார் மருமக சண்டை, மவளுக்கும் வீட்டுக்காரருக்கும் சண்டை, இந்த மாதிரி ஏதாவது வரும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. குடும்பம்னாலே என்றைக்கும் சண்டை வர்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. நம்ம என்னத்தை சொல்ல, மாமியாருக்கும் மருமகளுக்கும் பிடிக்காது, மருமகளுக்கு மாமியார் பிடிக்காது. எப்படி ஏன் பொண்டாட்டியை நீ பேசலான்னு ஆத்தால மவன் பேசுகிறதும், மவனை அம்மா எப்படி என்னை ஏற்று பேசுகிறங்கிறதும் இது நம்ம வீட்டில் நடக்கிற ஒரு விஷயம் தானே. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்களேன். இன்னும் பிரச்சனைகள் வரும் போகும், நம்ம என்னென்ன நடக்குதுன்னு பார்ப்போம். சரியா மாப்பிள்ளையெல்லாம்? அதனால் அவங்க அம்மா எங்கள் டீச்சர் அம்மா ஒன்றா சேர்ந்துட்டாங்க குடும்பத்தோட. ஓகே, உங்களுக்கு வீடியோ எப்படி நீங்கள் பிடிச்சா நான் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல்லை அமைக்கிறீங்களா. நன்றி, வணக்கம்ல.